வணக்கம் நண்பர்களே. இப்போ நான் வந்து Tiruppur Avinashi ரோட்டில், இது எந்த ஏரியா? அணைப்புதூர். அணைப்புதூர் பக்கத்தில் AKR petrol bunk இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு, அமாவாசை என்ன அம்மாசையப்ப உடையார் அறக்கட்டளை நீர்மோர் பந்தல் மற்றும் கம்பங்கூழ்னு வந்தேன். வந்து பார்த்தா அருமையாக இருந்துச்சு கம்மங்கூழ். 2 டம்ளர் குடிச்சேங்க, வயிறு நம்பிடுச்சு. அப்புறம் இன்னும் சொன்னாங்க, இங்கே வந்து பெட்ரோல் பங்க்குல வந்து இங்கே டேபிளெல்லாம் போட்டிருக்காங்க, எதுக்குன்னு கேட்டேங்க. பார்த்தா 20 ரூபாய்க்கு மதிய உணவாமா, அன்லிமிட்டெட் சாப்பாடு அப்படின்னாங்க. அது போக இந்த பெட்ரோல் பங்க்கில் ஆயில் வாங்குறவங்களுக்கு இலவசமாக வாட்டர் சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நிறைய சேவை, அதாவது ஒரு வணிகத்துலேயும் ஒரு சேவை அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா அது அருமையாக இருந்துச்சுங்க. கம்மங்கூழ் மோரெல்லாம் அப்படி கெட்டியாக ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்களாம் அப்படின்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப அற்புதம். இவங்களுடைய பணி மேலும் சிறக்கட்டும். ஏன்னா இவங்க வந்து பக்கத்துலேயே AKR அகாடமின்ட்டு இது ஸ்கூல் வேறு வச்சு நடத்துவாங்களாட்டிருக்கு, CBSE school, அதுவும் அவங்களுக்கு தானாம்மா. இந்த மாதிரி பெரிய நிறுவனமாக இருக்குது. பள்ளிக்கூடம், பெட்ரோல் பங்க்கு அப்படின்ட்டு ஏதாவது கம்பெனிகள் இருந்தாலும் இருக்கலாம் திருப்பூரில் இருக்கிறதுனால. பார்த்தீங்கன்னா இந்த உணவு மதிய உணவு மதியானம் 12லேருந்து 2 வரைக்கும் 20 ரூபா தான், அன்லிமிட்டெட், எவ்வளோ வேணால் வாங்கி சாப்பிட்டுக்கலான்ட்டு அதுக்கு டேபிள் சேர் போட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து நின்று காலையில் இப்போ 11 மணிக்கு எல்லாம் நீர்மோர் வாங்குறதுக்கு, அந்த கம்மங்கூழ் குடிக்கிறதுக்கெல்லாம் வர்றாங்க. ரொம்ப அற்புதமான சேவை பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுடைய பணி வளரட்டும், வாழட்டும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து பாருங்கள். Tiruppur Avinashi ரோட்டில் அணைப்புதூருங்கிற இடத்துல இந்த இது வாய்ப்பு.